இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் பாஜக தலைமையிலான தேசிய முற்போக்கு கூட்டணிக்கு முன்னூற்றி எட்டு முதல் முன்னூற்றி இருபத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெறும் என கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக டைம்ஸ் now E T G research கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது. அதன்படி ஐநூற்றி நாற்பது உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் narendra modi தலைமையிலான கூட்டணி சுமார் முன்னூற்றி எட்டு முதல் முன்னூற்றி இருபத்தி எட்டு இடங்களை கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் ஐம்பத்தி இரண்டு முதல் எழுபத்தி இரண்டு இடங்களிலும், ஒய் எஸ் ஆர் சி பி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து இடங்களிலும், திரிணாமுல் காங்கிரஸ் இருபது முதல் இருபத்தி நான்கு இடங்களிலும், பிஜேடி பதிமூன்று முதல் பதினைந்து இடங்களிலும், பி ஆர் எஸ் மூன்று முதல் ஐந்து இடங்களிலும் வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆம் ஆத்மி கட்சி நான்கு முதல் ஏழு, மற்றவை அறுபத்தி ஆறு முதல் எழுபத்தி ஆறு இடங்கள் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்தி பேசும் மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் அக்கட்சி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள எண்பது இடங்களில் பாஜக எழுபது முதல் எழுபத்தி நான்கு இடங்களை வெல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய கூட்டணி நான்கு முதல் எட்டு இடங்களை பெறும் என்றும், பிஎஸ்பி ஒரு இடத்தையும் மற்றவை ஒன்று முதல் மூன்று இடங்களை பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜஸ்தானில் பாஜக இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து இடங்களை கைப்பற்றும் என்றும், இண்டி கூட்டணி பூஜ்ஜியம் அல்லது ஒரு இடத்தை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மத்தியில் மூன்றாவது முறையாக narendra modi தலைமையில் பாஜக ஆட்சி அமைக்கும் என தெரிகிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு ஐம்பத்தி இரண்டு முதல் எழுபத்தி இரண்டு இடங்கள் மட்டுமே கிடைக்கும் எனவும், பதினெட்டு கட்சிகள் இணைந்து உருவாக்கியுள்ள இண்டி கூட்டணியால்